Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லி எபிரேயர் 13:7 நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, எலியாவோடு கூட எலிசா ஆவிக்குரிய அனுபவங்களை கற்றவனாய் காணப்படுகிறான். இருப்பினும் எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது மூன்று விதமான உன்னதமான அனுபவங்களை கற்றுக்கொண்டதை நம் வேதத்திலே வாசிக்க முடிகிறது. ஒன்று பெத்தேலுடைய அனுபவம், இரண்டாவது எரிகோவினுடைய அனுபவம், மூன்றாவது யோர்தானுடைய அனுபவம். பெத்தேல் என்றால் தேவனுடைய வீடு. தேவனுடைய வீட்டை குறித்த பக்தி வைராக்கியத்தை அவன் அறிந்திருப்பான் என்று நாம் அறிகிறோம். இரண்டாவது எரிகோ. எரிகோ என்கிறது நம்முடைய முற்பிதாக்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள் என்கிற அந்த மேன்மையான காரியங்களை அவன் கற்றுக்கொள்கிறதுக்கு ஏதுவாக இருந்திருக்கும். மூன்றாவது யோர்தானை கடக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். எலியா யோர்தானை கடந்து வந்து எலிசாவை பார்த்து, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு எலிசா, உம்மில் இருக்கிற ஆவிக்குரிய வல்லமை இரட்டத்தனையாய் எனக்குள் வர வேண்டும் என்று சொல்லி, அரிதான காரியத்தை கேட்டாய், ஆனாலும் நான் எடுத்துக்கொள்ளப்படும் நீ என்னை கண்டால் அது உனக்கு கிடைக்கும் என்று சொன்னபோது சுழல் காற்றிலே எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த மூன்றாவது அனுபவம் என்கிறது எலியாவின் மேல் விழுந்த சால்வையாகிய அந்த தேவனுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையும் அவனால் அதை எடுத்து ஓங்கி யோர்தானிலே அடித்து அதை பிளக்க செய்து அதை கடந்து வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உன்னதமான அனுபவங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறதற்கு நம்மை வழிநடத்தினவர்களுடைய முடிவை நாம் சிந்தித்து அவரை பின்பற்றுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் எலிசாவை உயர்த்தினது போல நம்மையும் உயர்த்துவார். ஆமென்.